ரீசெண்டாக Motorolaவோட Edge 60 Fusion ஃபோனை பற்றி பார்த்தோம். இப்போ அந்த edge 60 சீரீஸில் அடுத்த ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது Motorolaவோட புது Edge 60 Pro. So இந்த மாடலில் அப்படி என்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, ஸோ அன்பாக்ஸ் பண்ணி இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. வீடியோக்கு போகலாம். கைஸ், ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். இந்த வீடியோ நான் Motorolaவோட கொலாபரேஷனில் பண்ணுறேன். பட் எப்பவும் மாதிரியே ஸ்கிரிப்டும் சரி வீடியோவும் சரி பிராண்டோட முன்னாடி ஷேர் பண்ணல. நீங்கள் பார்க்கல தான் அவங்களும் பார்க்குறாங்க. பட் இது ஒரு ரிவ்யூ கிடையாது, ஹைலைட்ஸ் வீடியோ தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது டிப்பிக்கலான motorola box. யூஸ்வலாக அவங்க ஆஃபர் பண்ணுற ஈகோ ஃப்ரெண்ட்லி பேக்கேஜிங். பாக்ஸை ஓப்பன் பண்ணோன்னா முதல்ல நம்ம பார்க்குறது Edge 60 Pro phone தான். டாப்பில் இந்த கார்ட்போர்டு இன்சர்ட் இருக்குது. இதில் ரெகுலர் இன்ஃபர்மேஷனல் லீஃப்லெட்ஸ், அப்புறம் சிம் இஜெக்டர் டூல் கொடுத்துருக்காங்க. இந்த தடவை கேஸ் எதுவும் இன்க்ளூட் பண்ணல. சரி, அந்த Edge 60 Proக்கு வருவோம். ப்ரொடெக்டிவ் கவர்லேருந்து ரிமூவ் பண்ணலாம். எனக்கு அவங்க அனுப்பிச்சிருக்கிறது ப்ளூ வேரியன்ட். இதை டாஸ்லிங் ப்ளூ அப்படிங்கிறாங்க. இது போக இன்னும் ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, ஷேடோ, ஸ்பார்க்லிங் கிரேப். அந்த ரெண்டு கலர்ஸ்லையுமே நம்ம யூஸ்வலாக பார்க்குற அந்த வீகன் லெதர் பேக் இருக்குது. இந்த ப்ளூவில் ஒரு நைலான் இன்ஸ்பயர்ட் ஃபினிஷ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கு ஃபீல். அடுத்து ஒரு USB Type C to Type C cable இருக்குது. ஃபைனலாக 90 வாட் டர்போ சார்ஜர். ஸோ போன ஜென்ரேஷன் மாடலோட பார்க்கையில் திக்னஸ், வெயிட் எதுவும் பெருசாக இன்க்ரீஸ் ஆகலை. ஆனால் பேட்டரி கெப்பாசிட்டி 30% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க சிலிக்கன் கார்பன் டெக்னாலஜினால. ஸோ இந்த Edge 60 Proல 6000 mAh silicon carbon battery use பண்ணியிருக்காங்க. 0 to 100 இந்த சார்ஜரை யூஸ் பண்ணி ஒரு மணி நேரத்துக்குள்ளே சார்ஜ் பண்ண முடியும். இது போக 15 வாட் வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. கைஸ், நோட்டீஸ் பண்ணிங்கன்னா வயர்ட் வயர்லெஸ் சார்ஜிங் ஸ்பீட்ஸ் ரெண்டுமே இந்த தடவை கம்மியாக இருக்குது. அது ஒரு விதத்தில் நெகட்டிவ் தான். பட் பேட்டரி கெப்பாசிட்டி இவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கல, அது பெரிய குறையா என்னால் பார்க்க முடியல. ஏன்னா யூஸ்வலாக motorola ஃபோன்ஸ் எல்லாமே ரீசெண்டாக நல்லா ஸ்லீக்காக தான் வருது. பட் அந்த ஃபோன்ஸை நம்ம வாங்கையில் பேட்டரி லைஃப் கொஞ்சம் அடி வாங்க தான் செய்யுது. அந்த சுச்சுவேஷனை டோட்டலாக இங்கே அட்ரஸ் பண்ணியிருக்காங்க, டோட்டலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு பெரிய பாசிட்டிவாக பட்டுச்சு. ஸோ இந்த Edge 60 Pro இதோட இன்ஹேண்ட் ஃபீல் Edge 50 Pro மாதிரி தான் இருக்குது. பெருசாக டிஃப்ரென்சஸ் இல்லை. ஏன்னா டைமென்ஷன்ஸ் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்குது. சேஞ்சஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் எடுத்துக்கோங்களேன், எக்ஸ்ட்ரா AI button இப்போ கொடுத்துருக்காங்க. அதுக்கு வருவோம். இங்கே அந்த ஃப்ரேம் இந்த தடவை பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. IP rating IP68, IP69க்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளேக்கும் இன்னும் டியூரபிளான Gorilla Glass 7i use பண்ணியிருக்காங்க இந்த தடவை. இப்போ டிஸ்பிளே பற்றி பேசையில் ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பெசல்ஸ் கிட்டத்தட்ட சிமெட்ரிக்காக இருக்குது. பேனல் நாலு சைட்லையுமே கர்வ் ஆகுது. ஸோ உங்களுக்கு கர்வ் டிஸ்பிளேஸ் பிடிக்கும்னா அந்த கர்வ்ஸில் ஸ்வைப் பண்ணுற அந்த நேச்சுரல் ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ சைஸ் இன்னும் அதே தான், 6.7 inches, 10 bit p-oled panel, 1.5K resolution, refresh rate 120 hertz, brightness peak 4500 நிட்ஸ்க்கு increase பண்ணியிருக்காங்க. அது HDRக்கு என்னோட டெஸ்டிங்கில் 1560 நிட்ஸ் அவுட்புட் பண்ணிச்சு ஹை பிரைட்னஸ் மோடில். ஸோ அவுட்டோர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபோன் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது போக motorola அவங்களோட ஸ்மார்ட் வாட்டர் டச்சோட புது வெர்ஷன், நம்ம Edge 60 ஃபியூஷனில் பார்த்த அந்த வெர்ஷன் 3.0 எங்கேயும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஸ்க்ரீன் ஈரமாக இருக்கையில் பாஸ்வேர்ட்ஸ் டைப் பண்ணுறது அந்த மாதிரி என்ன வேணும்னாலும் இதுலேயும் பண்ண முடியும். கிட்டத்தட்ட நார்மலாக ஒரு ஃபோனை எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். சரி, இதெல்லாம் ஓகே. இந்த ஃபோனோட இருக்கிறதுலே பெரிய அப்கிரேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணியிருக்க SoC தான்.
ஏன்னா போன வருஷம் மாடல் Edge 50 Pro எடுத்துக்கிட்டிங்கன்னா Snapdragon 7 Gen 3 use பண்ணாங்க. நல்ல சிப் தான். பட் ப்ரோ அப்படிங்கிற பேரோட வர ஒரு மாடலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அண்டர் பவர்டாக தான் பட்டுச்சு. ஆனால் இந்த தடவை அதை அப்படியே மாற்றிட்டாங்க. Dimensity 8350 extreme use பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு 2 ஜென்ரேஷன் முன்னாடி உள்ள ஃப்ளாக்ஷிப் சிப்போட பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. ஸோ ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு சிப். அது கூட 8 இல்லை 12 GB LPDDR5X ரேமும் 256 GB UFS 4 ஸ்டோரேஜும் கொடுக்குறாங்க. இதுவும் போன ஜென்ரேஷனில் ஒரு பிரச்சனையாக தான் இருந்துச்சு. ஏன்னா அதில் UFS 2.2 LPDDR4X கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் இங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சாஃப்ட்வேர்னு வரையில் ஹலோ UIல ரன் ஆகிட்டு இருக்கு. Android 15 மேலே பில்ட் பண்ண வெர்ஷன். இந்த ஃபோனுக்கு 3 வருஷம் OS அப்டேட்ஸும் 4 வருஷம் செக்யூரிட்டி பேச்சஸும் ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ யூஸ்வலாக ஒரு ஃபோன் புதுசாக லான்ச் பண்ணையில் பிராண்ட்ஸ் உள்ள உள்ள பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க, SoCயை பெருசாக அப்டேட் பண்ணாங்கன்னா சாஃப்ட்வேர் பற்றி பெருசாக பேச மாட்டாங்க. லான்ச் இவெண்ட்டில் சாஃப்ட்வேர் இந்த ஃபீச்சர் அந்த ஃபீச்சர்னு ரொம்ப பேசிகிட்டு இருந்தாங்கன்னா சிப்பை பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் மாறி இருக்காது. இங்கே பெர்ஃபார்மன்ஸை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதே சமயத்தில் சாஃப்ட்வேர்லேயும் motorola ஹெவியாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க, எஸ்பெஷலி ஏஐன்னு வரையில். ஸோ எல்லாமே இந்த ஏஐ பட்டன்லேருந்து தான் ஆரம்பிக்குது. இங்கே அவங்க ஆஃபர் பண்ணுறது moto AI 2.2. இதை நம்ம ஏற்கனவே edge 60 ஃபியூஷனில் பார்த்தோம். பட் அந்த ஃபோனில் பல விஷயங்கள் க்ளவுடில் நடந்துச்சு. இங்கே பவர்ஃபுல்லான சிப் இருக்கிறதுனால ஆன் டிவைஸ்லேயே ப்ராசஸ் ஆகுது. சரி, சில உதாரணங்களை பார்ப்போமே. இப்போ கொஞ்ச நேரம் கழித்து ஃபோன் எடுக்கிறீங்கன்னா இந்த ஏஐ பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அப்டேட் மீனை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோனில் அது வரைக்கும் என்ன நடந்திருக்கு, யார் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, என்ன ஆச்சு, இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு கன்டெக்சுவல் அப்டேட் moto AI உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணும். இன்னொரு ஒரு இன்ஸ்டன்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நைட்டு பெட்டில் இருக்கீங்க, அடுத்த நாள் ஏடிஎம்லேருந்து காசு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா moto AIட்ட ரிமெம்பர் this அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் உங்களை என்ன ரிமைண்ட் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். ஸோ அடுத்த நாள் நான் என்ன ரிமைண்ட் பண்ண சொன்னேன்னு கேட்டால் moto AI உங்களுக்கு அதை சொல்லும். இப்போ பழைய moto ஃபோன்ஸில் ஸ்மார்ட் கனெக்ட் பார்த்துருப்பீங்கல்ல, சூப்பரான ஃபீச்சர். அதை motorola moto AIயோட நல்லாவே இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு கமாண்ட் கொடுத்தாலே உங்கள் டிஸ்பிளே அப்படியே உங்கள் டேப்லெட்டில், இது moto டேப்லெட்டில் மட்டும் இல்லை, எந்த டேப்லெட்டாக இருந்தாலும் இது ஒர்க் ஆகும். இதெல்லாம் போக பர்ப்ளெக்சிட்டி இன்டெகிரேஷனும் இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு ஆர்டிகல் படிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏஐ பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு எக்ஸ்ப்ளோர் வித் பர்ப்ளெக்சிட்டி அப்படின்னு செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த கண்டெக்ஸ்ட்டுக்கு பேஸ்டான சஜஷன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி பல ஏஐ ஃபீச்சர்ஸ் இந்த ஃபோனில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே பட்டனை தான் ப்ரெஸ் பண்ணுறோம், ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடத்துல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராம்ப்ட்ஸ் கொடுக்குது. அது காரணம் என்னென்னா எல்லாமே கண்டெக்சுவலாக இருக்குது. நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோங்கிறத ஆன்டிசிபேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி சஜஷன்ஸ் கொடுக்குது. ஸோ motorola இங்கே நிறையவே பண்ணியிருக்காங்க. moto AI 2.0ஓட எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது. மற்றபடி நம்ம கேமராஸில் எப்போவுமே எதிர்பார்க்குற எல்லா பிராண்ட்ஸுமே பண்ணுற அந்த ஏஐ ஃபீச்சர்ஸ் இவங்களும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இப்போ கேமராஸ் பற்றி பேசையில் பின்னாடி ட்ரிபிள் கேமரா செட்டப், பிரைமரி சோனியோட 50 mega pixel light 700 f1.8 lens OIS இருக்கிற லென்ஸோட பேரா இருக்குது. இந்த சென்சர் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். பட் இந்த தடவை ப்ராசஸிங் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, ரிசல்ட்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருந்தது. லோ லைட்டில் கூட கேமரா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. அடுத்து இன்னொரு 50 மெகா பிக்சல் சென்சர், இது அல்ட்ரா வைட் லென்ஸோட வருது, ஆட்டோ ஃபோக்கஸ் இருக்குது. ஸோ மேக்ரோஸ் கூட இது யூஸ் பண்ணி ஷூட் பண்ணலாம். மூணாவது கேமரா ஒரு 10 மெகா பிக்சல் சென்சர், இது 3x telephoto லென்ஸோட பேரா இருக்கு, திருப்பியும் ஆப்டிகல் ஸ்டேபிலைசேஷனோட.
Motorolaவும் பல பிராண்ட்ஸ் மாதிரியே ஏஐயை லெவரேஜ் பண்ணி 50x ஜூம்லேயும் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் கைஸ், இதுதான் Motorolaவோட Edge 60 Pro. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஃபோன் மாதிரி தெரியுது. இந்த ஃபோன் 30,000 ரூபாயிலேருந்து அவைலபிளாக இருக்குது. டீடைல் ப்ரைஸிங் இப்போ ஆன் ஸ்க்ரீன் இருக்கும். ஸோ இந்த ப்ரைஸிங்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த Edge 60 Pro ஃபோனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.